மனம் வல்லாதிக்க சக்திகளை அழிக்கும் பேர் ஆயுதம் அனைவருக்கும் வணக்கம் சென்ற பகுதியில் நாம வேறு நம்ம மனசு வேறுன்றதை நம்ம பார்த்தோம் இந்த பகுதியில் மனதின் தன்மைகளை நம்ம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு விஷயத்தை பார்த்துட்டு வந்துடலாம் Now, here is a video with irrefutable proof of demons at work. Now, watch closely. Performing such a feat defies gravity, something scientifically and physically impossible. Here is where it gets really interesting. Look closely. You notice that black shadow or demon behind him? இந்த முதல் ஒரு கெட்ட சக்தி அங்கங்க வந்துட்டு போறதுல உங்க கண்ணுக்கு தெரியுதா அந்த கெட்ட சக்தி வேற ஒண்ணும் இல்ல கிரீன் தான் இதே போல வெளிநாட்டில் நடந்த ஒரு டான்ஸ் காமிச்சிருப்பாங்க இப்ப அதை போட்டு காமிக்கிறோம் நம்ம தமிழ் படங்களில் வர பாடல்களில் கூட இதே தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருப்பாங்க பாத்தீங்களா இந்த செட்டில் உள்ள எல்லாருக்குமே இது தெரியும் கிரீன் ஸ்கிரீன் தான் அப்படி இருந்தும் எப்படியெல்லாம் நடிக்கிறாங்க பாருங்கள் அதுவும் இந்த ஜட்ஜஸை பாருங்கள் இவங்கெல்லாம் ஒரு பெய்டு ஆக்டர்ஸ் அதாவது காசுக்காக நடிப்பவர்கள் இவங்கள தான் நம்ம ஜட்ஜஸ்ன்னு நினைச்சிட்டு இருக்கோம் இந்த ஷோல மட்டும் இல்ல நமக்கு நீதி தரக்கூடிய ஜட்ஜஸ் கூட பெரும்பான்மையான பெய்டு ஆக்டர்ஸா தான் இருக்காங்க இவங்க ஏன் ஆச்சரியப்படுற மாதிரி நடிக்கணும் காரணம் முன்னாடி சொன்னது போல மனதை சுலபமாக ஏமாற்றிடலாம் இவங்க ஆச்சரியப்படுறத பார்த்துட்டு நம்ம மனமானது அதே உணர்வை நமக்குள்ள ஏற்படுத்தும் நம்ம நன்கு ஆராயமும் விட்டுட்டோம்னா அதாவது மனம் போன போக்கிலே போனோம்னா நம்மளும் உண்மையாகவே ஆச்சரியப்படுவோம் இதுதான் இவங்களுடைய வெற்றியும் கூட அடுத்த விஷயம் பாருங்க கண்ணு கட்டிட்டு நீங்க எது காமிச்சாலும் வந்துட்டு அவங்க கரெக்டா சொல்றாங்க ஆதார் கார்டு பொண்ணு மொத்த ராமலிங்கம் ஃபாதர் பாஸ்கரன்

என்ன <laughs> பண்றாங்க <laughs> <laughs> இப்போ அங்கே ஒரு இமேஜ் இருக்கு ஓகேவா அது என்னன்னு சொல்ல முடியுமா டூ தௌசண்ட் நாட் இதுக்கு டவுட்டாக இருக்குது நீங்கள் அடுத்ததாக இன்னொன்று போடுங்க நம்ம வந்துட்டு இதையும் நம்ம செஞ்சு காமிச்சிடலாம் நான் கண்ணை வேணால் மூடிக்கிறேன் அடுத்ததாக ஒன்று போடுங்க ஃபேஃப்டி ரொப்பீஸ் நாட் ஜீரோ ஜீரோ ஜேரோ கண்ணை மூடி தான் பண்ணுறாங்க இத்தனை பேரும் பல கேள்விகள் கேட்குறாங்க இருந்தும் சரியான விடைகளை சொல்கிறாங்களே சரி வாங்க இதில் உள்ள உண்மைத்தன்மையை பார்க்கலாம் இவங்களுடைய கண்ணை உற்று நோக்கினாலே நமக்கு நல்லாவே தெரியும் இவங்களுடைய இடது புறக்கண் டிஸ்லோகேட் ஆயிருக்கு அதாவது இயல்பாவே இவங்களுக்கு இடது புறக்கண் ஓரமா மேல் நோக்கி பார்த்த மாதிரி இருக்கு இப்ப இவங்களுடைய கண்ணை மூடும் போது பாருங்களேன் இடது புறத்துல கொஞ்சம் ஓட்டை இருக்கிற மாதிரி வச்சுக்கிறாங்க அதுவும் இதுல பாருங்க கீழே குனிஞ்சு பாக்குறாங்க எல்லா முறையும் இவங்க பதில் சொல்லும் போது பாத்தீங்கன்னா தலையை திருப்பிட்டே தான் பதில் சொல்லுவாங்க காரணம் அவங்களுடைய இடது புற வழியா பாக்குறாங்க நீங்களே யோசிச்சு பாருங்க ஒருத்தர் கண்ணை மூடிட்டே ஒரு பொருளை என்னால் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னார்னா ஏன் கண்ணில் துணி கேட்டணும் துணி கெட்டாமையே அவங்க பார்க்கலாம்ல இந்த ரெண்டு வீழத்து மூலம் நமக்கு என்ன தெரிய வருதுனா நம் மனதை சுலபமாக ஏமாற்ற முடியும் அதனால இனிமே எந்த செய்தியை நம்ம கேட்டாலும் உடனே அது உண்மைன்னு நம்பிராம நன்கு ஆராய்ந்து அதனுடைய உண்மைத்தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும் சரி இப்போ நம்ம மனதின் தன்மைகளை பத்தி பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சிறு கேள்வி மனிதர்களுக்கும் பிற உயிரினங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன மற்ற உயிரினங்களை விட மனிதர்கள் இவ்வளோ அபார வளர்ச்சி அடைந்ததுக்கான காரணம் என்ன இந்த ஆழமான கேள்விக்கான பதிலை தொல்காப்பியத்தில் நம்ம பார்க்கலாம் ஆறு அறிவதுவே அவற்றோடு மனமே இந்த பாடலின் மூலம் நம்ம எல்லாருக்கும் என்ன தெரிய வருதுன்னா மனம்ன்றது ஆறாம் அறிவு அதாவது மற்ற உயிரினங்களுக்கு ஐந்து அறிவறியும் இருக்குது ஆனால் மனிதர்களாகிய நமக்கு தான் மனம்ன்ற ஒரு ஆறாம் அறிவு இருக்குது எனவே மற்ற உயிரினங்களை விட மனிதர்கள் வேறுபட்டு காண்பதற்கான காரணம் அவங்களுடைய ஆறாம் அறிவு தான் அதாவது மனம் மனதோட தன்மைகளை எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சிறு கதையை பார்ப்போம் ஒரு சிறுவன் அவனுக்கு வந்து திடீர்னு பசி எடுத்தது அவன் ஒரு பெட்டி கடைக்கு போய் ரசாயனங்கள் தடவப்பட்ட பன்னாட்டு நுறுகு திணி வாங்குறான் அந்த நொறுகு திணியோட இன்சுவை அவனுக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு அடுத்த நாள் அவனுக்கு பசி எடுக்காமலே அதை சாப்பிடணும்னு தோணுது அந்த பையனும் அதை வாங்கி சாப்பிட்றான் இதே போல தினம் தினம் அவன் அந்த நூறுகி தினியை வாங்கி சாப்பிட்றான் பல மாதங்கள் தொடர்ந்து வாங்கி சாப்பிட்றான் ஒரு நாள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே போதே வயிறு வலி வந்துடுச்சு உடனே என்ன பண்ணுறான்னா உடனடி செரிமான பொடியை வாங்கி குடிச்சிடறான் குடித்த சில நொடியிலேயே மயங்கி விழுந்துடுறான் கடைசில இறந்தும் போறான் சரி இப்போ இன்னொரு கதையை பார்க்கலாம் ஒரு பெரியவர் அவரோட வியாபார நட்டத்தால் குடிக்க செல்றாரு இதுவே பழக்கமாகி தினம் தினம் குடிக்கிறார் அவருக்கு நல்லாவே தெரியுது மது அருந்துறது உடலுக்கு தீங்கு விளைவி ஆனாலும் அவர் அதை குடிச்சுக்கிட்டே இருக்கார் ஒரு கட்டத்தில் மது அருந்தி உடல் நல பாதிப்பால் அவர் உயிரிழந்து விடுகிறார் இந்த ரெண்டு கதையிலுமே இல்லை ஒற்றுமை என்ன கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ரெண்டு பேருமே அவங்களோட மனம் போன போக்கில் சென்றிருக்காங்க இவங்களோட மனமானது தினம் தினம் இவங்களை தூண்டி விட்டுருக்கு அது தவறான செயல்னு தெரிஞ்சுமே அவங்க அதை செஞ்சுருக்காங்க இந்த பன்னாட்டு ரசாயனமூட்டப்பட்ட நுறுகு திணி அதுக்கப்புறம் வந்து மதுபானம் இது மட்டும் இல்லை நாம மனம் போன போக்கில் எந்த செயலை செஞ்சாலுமே கடைசியில் இவங்களோட நிலை தான் நமக்கு ஏற்படும் அதனால நாம நம்ம மனசு சொல்றதை செய்யாம நமக்கு பிடித்ததை அதாவது நாம் சிந்தித்து எது சரியோ அதை ஆராய்ஞ்சு செய்யணும் நீங்கள் நல்லா கவனிச்சிருக்கலாம் அடிக்கடி நாம நாங்கன்னு சொல்லியிருப்பேன் இதில் நாமன்றது யாரு இதற்கான பதிலை நான்காவது விழியத்தில் தெளிவாகவே சொல்லியிருப்போம் அதனால இப்போ இதை போட்டு குழப்பிக்க தேவையில்ல சரி இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி வந்திருக்கும் நமக்கு பிடித்த செயல் எது நம்ம மனதுக்கு பிடித்த செயல் எது இது ரெண்டையும் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது ரொம்பவே சுலபம் நாம் செய்யும் ஒரு செயல் நமக்கோ அல்லது பிற நல்லவர்களுக்கோ கெடுதல் செய்யுமாயின் அது மனதுக்கு பிடித்த செயல்னு அர்த்தம் இதுவே நாம் செய்யும் ஒரு செயல் நமக்கோ அல்லது பிற நல்லவர்களுக்கோ நன்மை செய்யுமாயின் அது நமக்கு பிடித்த செயல்னு அர்த்தம் எப்பயுமே நமக்கு பிடித்த செயல் தான் நம்ம செய்யணும் இப்படி நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் செய்கிறதுக்கு முன்னாடி இது நமக்கு பிடித்த செயலா இல்லை நம்ம மனதுக்கு பிடித்த செயலான்றத கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணும் சரிப்பா அப்போ மனதோட வரையறை தான் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா மனம்னா வேறு ஒன்றும் இல்லைங்க எண்ணங்களை உருவாக்கும் ஒரு கருவி இந்த மனம்ன்ற கருவி சுயமாகவும் இயங்கும் அதாவது நாம் இதை பயன்படுத்தலைன்னா அதுவே தானாக இயங்கும் அறிவியல் பூர்வமாக நம் மனம் ஒரு நாளைக்கு ஆறாயிரம் எண்ணாலைகளை உருவாக்குதுன்னு கணிச்சிருக்காங்க இந்த ஆறாயிரம் எண்ணாலைகளில் பெரும்பாலான எண்ணங்களை மனதே உருவாக்கிடுது சரி இப்போ ஒரு நடைமுறை பயிற்சி நான் உங்களுக்கு ரெண்டு படங்களை காண்பிப்பேன் அந்த படங்களை பார்க்கும்போது உங்கள் மனதில் எண்ணங்கள் தோன்றும் அது என்ன வித எண்ணங்கள்னு நீங்கள் ஆராய்ச்சி பார்க்கணும் இதுதான் படம் ஒன்று இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது சரி இதுதான் படம் இரண்டு இந்த ரெண்டாவது படம் பார்க்கும்போது உங்கள் மனதில் என்ன தோன்றுறது இந்த முதல் படத்தை பார்க்கும்போது உங்களில் எல்லாருமே கணிச்சிருப்பீங்க இது யார் என்னன்னு ஆனால் இந்த ரெண்டாவது படம் பார்க்கும்போது பெரும்பாலான மக்களுக்கு இவர் யாருன்னே தெரிஞ்சிருக்காது இதுக்கு என்ன காரணம் முதல் படத்தில் உள்ளவரை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் ஆனால் இரண்டாவது படத்தில் உள்ளவரை நம்ம பார்த்ததே இல்லை சரி இந்த பயிற்சி மூலயமா நமக்கு என்ன தெரிய வருது நம்ம மனமானது கடந்த கால நிகழ்வுகளின் பதிவுகளை வச்சு மட்டுமே இயங்கக்கூடியது அதனால தான் எல்லாருக்கும் குழந்தை மனசு வேணும்னு குழந்தைங்களுக்கு வந்து கடந்த கால நிகழ்வுகளின் பதிவுகள் ரொம்பவே குறைவாக இருக்கும் அதனால அவங்களோட எண்ண ஓட்டங்களும் மிகவும் குறைவாக இருக்கும் ஆனால் வளர வளர பதிவுகள் அதிகமாயிட்டே போகும் அதுவும் தேவையற்ற பதிவுகள் மிகவும் அதிகமாயிட்டே போகும் அப்படி போக போக நம் மனதின் என்ன ஓட்டமும் ரொம்ப அதிகமா இருக்கும் சரி இன்னொரு கேள்வி கேட்குறேன் இதுக்கு வந்து நீங்கள் எல்லாரும் கண்ணை மூடி இருக்கணும் இப்போ எல்லாரும் கொஞ்சம் கண்ணை மூடுங்க கண்ணை மூடிட்டு நான் சொல்கிறதன்னு நினைச்சு பார்க்கணும் அவ்வளோதான் எல்லாரும் பட்டர்ஃப்ளை அதாவது பட்டாம்பூச்சிகளை நினச்சி பாருங்க இப்போ எல்லாரும் ரோஃபலாசோரா பூச்சியை நினச்சி பாருங்க இந்த ரோஃபெலசோரா பூச்சி ரொம்பவே அரிய வகை பூச்சி இது ஒரு சில மலை காடுகளில் தான் இருக்கும் இது என்னன்னு தெரியலனா கூட பரவாயில்ல இது எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்க சரி இப்போ எல்லாரும் கண்ணை திறந்துக்கலாம் முன்னாடியே சொல்லிட்டேன் மனோன்றது எண்ணங்களை உருவாக்கும் கருவி இப்ப நான் சொன்னதை யோசிக்கும் போதும் கற்பனை பண்ணி பார்க்கும்போதும் உங்களுடைய மனதை நீங்க பயன்படுத்துறீங்க உங்களுடைய மனம் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதற்கு சம்பந்தப்பட்ட எண்ணங்களை உருவாக்கிட்டே இருக்கும் நான் முதல்ல பட்டாம்பூச்சின்னு சொல்லியிருப்பேன் அப்படி பட்டாம்பூச்சியை நினைச்சு பார்க்கும்போது உங்கள் மனதுல என்னென்ன எண்ணங்கள் தோணுச்சு ஒரு சிலருக்கு பச்சை நிற பட்டாம்பூச்சி தெரிஞ்சிருக்கலாம் ஒரு சிலருக்கு நீல நிற பட்டாம்பூச்சி தெரிஞ்சிருக்கலாம் இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பட்டாம்பூச்சி தெரிஞ்சிருக்கலாம் இதுல என்ன நடக்குதுன்னா நான் பட்டாம்பூச்சியை நினைச்சுக்கோங்கன்னு சொன்ன உடனேயே உங்கள் மனமானது கடந்த காலத்துல சேகரிச்ச பட்டாம்பூச்சியை பற்றின பதிவுகள் எல்லாம் வெளிப்படுத்தும் இன்னும் போனா இப்ப உங்கள் மனதில் தோன்றிய பட்டாம்பூச்சியை கடந்த காலத்துல நீங்க கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க ஒண்ணு நேரில் பார்த்துருப்பீங்க இல்ல ஒரு பேப்பர்ல பார்த்துருப்பீங்க இல்ல டிவில பாத்திருப்பீங்க சரி அடுத்ததான் நான் என்ன சொன்னேன் ரோப்வெலசரா பூச்சின்னு சொன்னேன் இந்த பேரை நீங்க யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க அதனால நான் அந்த வார்த்தையை சொல்லும் போது உங்களுடைய மனம் தடுமாறி இருக்கும் ஏன்னா இப்ப நான் சொன்ன இந்த பூச்சியோட பேரை இதற்கு முன்னாடி நீங்க கேள்விப்பட்டதே இல்லை இன்னும் சொல்ல இதுவும் பட்டாம்பூச்சியோட இன்னொரு பேரு தான் இதுல நமக்கு என்ன தெரிய வருது நம்ம மனம் உருவாக்கும் அனைத்து எண்ணங்களுமே நம்மளுடைய கடந்த கால பதிவுகள் தான் இப்ப எடுத்துக்காட்டுக்கு இரவு நேரத்துல எல்லாருக்குமே பேய் பயம் இருக்கும் நம்ம பின்னாடி ஏதோ ஒரு உருவம் இருக்கிற மாதிரி நமக்கு தோணும் இது உண்மையா பொய்யான்றதை எப்படி கண்டுபிடிப்பீங்க ரொம்பவே சுலபம் நமக்கு பின்னாடி ஏதோ ஒரு உருவம் இருக்கிற மாதிரி நமக்கு தோணுது இல்ல அந்த உருவம் கடந்த காலத்துல ஏதாச்சும் ஒரு படத்துல பாருங்க அப்படி கடந்த காலத்துல அந்த உருவத்தை ஏதாச்சும் ஒரு படத்துல பாத்து இருந்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு தோன்றிய காட்சியும் உங்கள் மனதில் தோன்றிய எண்ணமே தவிர வேற எதுவும் இல்லை இதுக்கு நீங்க பயப்படவே தேவையில்லை நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான் உங்க மனதை நீங்க பயன்படுத்தலைன்னா அது உங்களை பயன்படுத்திக்கும் அப்புறம் இந்த மாதிரி தான் தேவையே இல்லாத பயங்களை எல்லாம் உருவாக்கும் அடுத்த பகுதி மிகவும் முக்கியமான பகுதி அந்த பகுதியில் வல்லாதிக்க சக்திகள் நம்மளுடைய மனதை அவங்களுக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்றதை நம்ம பார்க்க போகிறோம் சரி ஒரு நடைமுறை பயிற்சி நீங்கள் ஒரு நாளைக்கு உங்களுக்கு பிடித்த விடயங்கள் என்ன செய்றீங்க உங்கள் மனதுக்கு பிடித்த விடயங்கள் என்ன செய்றீங்கன்னு நீங்கள் கவனிச்சு பார்க்கணும் நன்றி வணக்கம் சென்ற பகுதியிலேயே நீங்கள் பல கேள்விகள் கேட்டிருக்கீங்க அந்த பல கேள்விகளுக்கான பதில் நம்ம அடுத்தடுத்த விழியங்கள்லேயே இருக்கும் அந்த பதில்களெல்லாம் இப்போயே நம்ம சொல்லிட்டோன்னா அப்புறம் சுவாரஸ்யமாக இருக்காது அதனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா உங்களுக்குள் எழும் சந்தேகங்கள் கேள்விகள் எல்லாத்தையுமே நீங்கள் பின்னூட்டத்தில் பதிவிடலாம் எல்லா பகுதிகளையும் முடிச்சுட்டு கடைசியாக கேள்வி பதில்னு ஒரு விழியத்தை போடுவோம் அந்த விழயத்தில் நீங்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கான பதிலும் இருக்கும் நன்றி வணக்கம் மக்களாகிய நீங்கள் தரக்கூடிய நிதி உதவி ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் உங்களால் முடிந்த நிதியுதவியை அளிக்க விரும்புவோர் திரையில் காணக்கூடிய இந்த ஜிபே நம்பர் மற்றும் இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு பணம் செலுத்தலாம் நன்றி வணக்கம்